வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்று நாம் பேசப்போவது 2025 தமிழ் புத்தாண்டு விசுவாவசு ஆண்டில் மிதுனம் ராசிக்காரர்களின் ராசி பலன்கள் பற்றியது. இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும்? குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம், பிள்ளைகள், பயணம் போன்ற அனைத்து துறைகளிலும் உங்களுக்கு என்ன மாற்றங்கள் காத்திருக்கின்றன? இன்றைய வீடியோவில் இவற்றை பற்றி விரிவாக பார்க்கலாம். மிதுனம் ராசிக்காரர்களின் குணாதிசயங்கள், பலன்கள் மற்றும் ஜோதிட கிரகங்களின் நிலை எப்படி இருக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். மிதுனம் ராசிக்காரர்கள் மிகவும் புத்திசாலித்தனமானவர்கள், நேர்மையானவர்கள், புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள ஆர்வமுள்ளவர்கள். இவர்கள் சமூகத்தில் மிகவும் பிரபலமானவர்களாக இருப்பார்கள். இவர்களின் பேச்சுத்திறன் மற்றும் நகைச்சுவை உணர்வு மற்றவர்களை ஈர்க்கும். இருப்பினும் சில நேரங்களில் மனம் மாறும் இயல்பு இவர்களுக்கு உண்டு. இந்த ஆண்டு உங்கள் குணாதிசயங்களை எப்படி பயன்படுத்தி வெற்றி பெறலாம் என்பதை பார்ப்போம். 2025ஆம் ஆண்டில் மிதுனம் ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தினருடன் நல்ல பிணைப்பு ஏற்படும். குறிப்பாக ராகு ஒன்பதாவது இல்லத்தில் இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நல்ல நிகழ்வுகளும் நிறைய இருக்கும். குடும்பத்தினருடன் சேர்ந்து பயணம் செல்வது அல்லது விழாக்களை கொண்டாடுவது உங்கள் உறவுகளை மேலும் பலப்படுத்தும். தொழில்துறையில் இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. சனி 10வது இல்லத்தில் இருப்பதால் உங்கள் கடின உழைப்பு பலனளிக்கும். புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு இது சரியான நேரம். வணிகத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு இந்த ஆண்டு லாபம் அதிகரிக்கும். ஆனால் கெது மூன்றாவது இல்லத்தில் இருப்பதால் சில தடைகள் வரலாம். அவற்றை சமாளிக்க உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்கள். நிதித்துறையில் இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் காத்திருக்கிறது. குரு ஒன்றாவது இல்லத்தில் இருப்பதால் நிதி ரீதியாக நீங்கள் பலனடைவீர்கள். முதலீடுகளில் லாபம் கிடைக்கும். ஆனால் ராகுவின் தாக்கம் காரணமாக திடீர் செலவுகள் ஏற்படலாம். எனவே பணத்தை சிக்கனமாக செலவழிக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் இந்த ஆண்டு நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். கெதுவின் தாக்கம் காரணமாக சிறிய ஆரோக்கிய பிரச்சினைகள் ஏற்படலாம். தூக்கமின்மை அல்லது மன அழுத்தம் உங்களை பாதிக்கலாம். எனவே உடல் உழைப்பு மற்றும் மன அமைதிக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். யோகா அல்லது மெடிடேஷன் செய்வது உங்களுக்கு நல்லது. பிள்ளைகள் தொடர்பான விஷயங்களில் இந்த ஆண்டு நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்கள் பிள்ளைகளின் கல்வி மற்றும் தொழில்துறையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் புதிய மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்கலாம். பிள்ளைகளுடன் நேரம் செலவழிப்பது உங்கள் உறவை மேலும் பலப்படுத்தும். பயணம் தொடர்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உள்ளன. ராகுவின் தாக்கம் காரணமாக வெளிநாட்டு பயணங்கள் அல்லது தூர பயணங்கள் நடக்கலாம். இந்த பயணங்கள் உங்கள் வாழ்க்கையில் புதிய அனுபவங்களை கொண்டு வரும். பயணத்தின் போது கவனமாக இருக்க வேண்டும். 2025 தமிழ் புத்தாண்டு விசுவாவசு ஆண்டு மிதுனம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம் போன்ற அனைத்து துறைகளிலும் நீங்கள் முன்னேற்றம் அடைவீர்கள். ஆனால் சில சவால்கள் வரலாம். அவற்றை சமாளிக்க உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்கள். இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் புதிய மகிழ்ச்சியையும் வெற்றியையும் கொண்டு வரும்.